சூப்பர் மாடுங்க, அருமையான மாடுங்க. மாண்புமிகு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் நடிச்சு எல்லாரும் வெளியில போக போறது கொஞ்சம். மாடு வெற்றி பெற்று மாட்டோட வந்த பத்து பேர் பஞ்சநாள் குக்கர், ஒரு அண்டா, ஒரு வெள்ளி காசு. சூப்பர் மாடு, அருமையான மாடு. தனி வருவாய் ஆய்வாளர் சார் கணேசன் சார் சிறப்பாக அந்த மாடுப்பா. மொத்தம் மூணு பரிசு. அதுக்குள்ள மூக்குடார் விட்டு உள்ளாங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஆக போச்சு. இவன் இவன் மூலமா அவன் போனா அவன் மூலம் அவன் போனாங்க, அதே ஆயிடுச்சு.
மாடு நிக்குது
சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. யார் மாடு சீட்டு கொடுக்காம கையில வச்சிருக்காப்புல. துண்டு சுத்ததான் நீ லாய்க்கு போடுவேன். அப்படியே போ.
தம்பி. மாட்டை
சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஆ ஏய் விட்டுக்கடை, ஏன்னா அந்த பாவம் அந்த பாட்டி மாடு. ஐயோ அப்ப பாட்டி மாடு சூப்பர் மாடுங்க. பாட்டிக்கு ஒரு சைக்கிள்யா, அதாவது சந்தோஷமா போட்டாங்க. கேட்டு தங்கமணி ஒன்றிய பெருந்தலைவர் வழங்கும் ரொக்க பரிசு. எஸ் ஆர் வெற்றிவேல் வழங்கும் ஒரு அண்டா. புதுக்கோட்டை விடுதி விஏஓ வீரமுத்து வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. புடிச்சு பார், தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாருன்னா தொட்டு கூட பார்க்க மாட்டீங்க. மாடு சூப்பர் மாடு.
ரிட்டனு, மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு. தம்பி ஒரு மாடு ரிட்டர்ன் பா, விரட்டி விட்டு போட்டோம்.
துறை அமைச்சர் சிவ வி மேனன் சிறப்பு ஒரு அண்டா. பிடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர். சூப்பர், வாழ்த்துக்கள். அருமையான வீரர், வீரர் வெற்றி. மாடு சூப்பர் மாடு உள்ள நிக்குது. வன்னியன் விடுதி ராம்குமார் மாடுப்பா. அவ்வளவுதான், கிளம்பி விட்டுருங்க விட்டுருங்க. அவ்வளவுதான் கிளம்பி. மின்னல் தினேசன் பிரதர்ஸ் மாடு. வன்னியன் விடுதி முருகனுக்கு வந்த மாடுப்பா. அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். துரைராஜுடையார் மாடு ஆள வந்தான். சாமிக்கு நாசர் வன்னியன் விடுதி வழங்கும் ஒரு அண்டா. சுப்புக்கு நாசர் வழங்கும் வன்னியனுடைய சிறப்பு ஒரு அண்டா. ஆம்ஸ் பேங்கர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. மாடு விளையாண்டா சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றுத்துறை அமைச்சர் சிவ வி மேனன் சிறப்பு சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு கொம்ப பிடிக்காத தம்பி. அருமையான வீரர், அருமையான காலை. வீரரும் சூப்பர், காலையும் சூப்பர். ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை ஆர் கே ஆர் குட்டி மாடு சூப்பர் சார். புடி பார், தொட்டு பாரு. ஒரு ஆளு மட்டும் நடந்து போய் தொட்டு பாரு. தொட்டு பாருன்னா யாருமே பிடிக்க முடியாது. வாழை பிடிக்க கூடாது தம்பி, மாடை திமில பிடிக்கணும். பிடிச்சு பாரு. அலப்பற கிளப்போனா வண்டியின் உடுதி தெரிக்க. We are Venkat வழங்கும் ஐநூறு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றது. ரொம்ப பிடிக்காம பிடி தம்பி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று பி ஆர் செல்வம் மாடுப்பா.
மாடு சூப்பர் மாடு, கொம்ப பிடிக்காதீங்க, அருமையான மாடு. அவன் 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 அவனே அவனே. தம்பி இந்நேரம் உன் தொடப்பு இருக்கு, தொடையில தட்டுற. இந்நேரம் பொழந்து விட்டுருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்ப வீடியோல பார்த்தா தெரியும், ஒன்னே தான் போட்டு பெரட்டுனுச்சு. கொடுத்து வாங்க. சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மீரே ஆனந்தன் வன்னி
தம்பி மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு.
மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்ற லாக். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, தரமான மாடு, மாடு வெற்றி பெற்று.
டோக்கன் படி பார்க்காதீங்க. டோக்கன் கொண்டுகிட்டு வர மாடெல்லாம் அலோவ் பண்ணுங்க. இருநூறு கொண்டுட்டு வாங்க, முந்நூறு கொண்டுட்டு வாங்கன்னு யாரும் மாட்டை தடுக்காதீங்க. மாட்டை தடுத்தா தாமதம் ஆகிவிடும். காவல்துறை அதிகாரிகளுக்கு விழா கமிட்டி சார்பாக ஒரு முக்கியமான வேண்டுகோள். டோக்கன் படி மாட்டுகளை பார்க்க விடுங்க. உள்ள எல்லா மாட்டையும் விடுங்க, எந்த மாட்டையும் நிறுத்தாதீங்க.
தம்பி கோச்சுக்காத, மைக்கு வந்துச்சு. வீரர் வெற்றி பெற்றார். அருமையான மாடு, அருமையான வீரர், அழகுல சூப்பர் மாடியா. ஐயா ஐயா, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. சூப்பர் மாடு பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. ஆம்ஸ் பயங்கர சிறப்பா எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளிக்காசு. சூப்பர் மாடு, செவல மாடு, அருமையான மாடுங்க. தரமா வளர்த்துருக்காப்புல, பரவாயில்ல. ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டுரு தம்பி. மஞ்சள் கலர் டிஷர்ட் விட்டுரு, அவர் லீடிங்ல இருக்காரு பாவம். விட்டுரு விட்டுரு பாவம் விட்டுரு. எல்லாருமே நல்ல வீரர்கள் தான். பிடிக்கிறீங்க, நல்லா பிடிங்க. ஒரு ஆள் மட்டும் சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாற்றுத்துறை அமைச்சர் அண்ணன் சிவ வி மெய்யநாதன் சிறப்பா ஒரு அண்டா வெள்ளக்கால அருமையான மாடு. அதிமுக ஒன்றிய கவுன்சிலர் கூடுவாஞ்சேரி சென்னை தங்கராஜ் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. மாடு சூப்பர் மாடு, கயிறோட விடாதீங்க. அருமையான மாடு. அண்ணா கையில இழுத்து விடுறேனே, என்னண்ணே இப்படி இழுத்து விட்டு தான் விளையாட வைக்கிறதானே, தப்புங்க. மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்று செந்தில் மாடுப்பா. திருச்சி பைனான்ஸ் செந்தில் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு.
மாட்டை திரும்பாத
திருவரங்கம்
திரும்பி.
ஸ்ரீரங்கம் மன்னன் ஆனந்த் சர்பா இளைஞரணி செயலாளரும் சிறப்பு ரொக்க பரிசு. மாடு பாஜக மாவட்ட தலைவர் ஜெகதீசன் சர்பா சிறப்பு ரொக்க பரிசு. எஸ் ஆர் வெற்றிவேல் வன்னியனுடைய உலகம் ஒரு அண்டா. ஏய் அவங்க வீர் தம்பி, தம்பி இது வந்து செல்லாது தம்பி, கோச்சுக்காதீங்க. உங்களுக்கு வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு ஜெயிச்சிருச்சு. உலகம் ஒரு அண்டா. ஐயோ ஐயோ போச்சு, என்னங்க அது? ஆத்தாடியே
கூட்டிட்டு போங்கப்பா.
கருப்பா கருப்பா. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு சூப்பர், தொட்டு பாரு. சூப்பர் மாடு பிடிச்சு பாரு. அது ஒண்ணுமே செய்யாம போயிட்டு இருக்கு. யாரும் பக்கத்துல கூட போக மாட்டீங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. டிடிவி தினகரன் சார்பா பஞ்சநாதன் வழங்கும் ஒரு குக்கர். தொட்டுப்பார். டிடிவி தினகரன் சார்பா மாவட்ட கழக பொருளாளர் பஞ்சநாதன் வழங்கும் ஒரு குக்கர். புடிச்சு பாரு. கிளம்புடா கிளம்புடா செவலக்கால கிளம்புடா. எந்த மாடு விளையாண்டாலும் விளையாட்டு மாடு பிடிச்சாலும் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அண்ணன் சிவ வி மையனான் சார்பா பரிசு உண்டு, ரொக்க பரிசு உண்டு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு மாடு வெட்டுங்க.
கான்ட்ராக்டுக்கு வந்த மாடுப்பா.
மாடு ரிட்டர்ன்.
சிறந்த மாட்டிற்கும் சிறந்த வீரருக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பாக மொட்டை அருமையா பிடிச்சு விட்டாயா. ஐயோ அப்பா ஆத்தாடிய மொட்டை நல்லா அருமையா பிடிச்சு விட்டாப்லையே. வீரர் வெற்றி பெற்றார். சிறப்பா ஒரு அண்டா ஒரு சால்வையோட சேர்த்து ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுத்துருக்க, மாடு ஜெயிச்சிருச்சு. வெண்ணவால் கொடி முத்துக்கருப்பன் மாடுப்பா. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர்.